மாநில அங்கீகாரம் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க விசிகாவுக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு 25 ஆண்டு கால தேர்தல் அரசியல் பயணத்தில் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். வெவ்வேறு சின்னங்களில் அவ்வப்போது நாங்கள் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். ஒரு சில இடங்களில் வெற்றியும் பெற்றிருக்கிறோம். இந்த 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட சின்னம் இப்போதே இந்த அங்கீகாரத்தின் மூலம் கிடைத்துவிட்டது. பானை சின்னம் எங்களுக்கான சின்னமாக ஒதுக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சின்னத்தை தக்க வைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம்.
மகிழ்ச்சி தோழர். இப்பொழுது துரைக்குமார் அவர்களுக்கு வந்து அம்பேத்கர் விருது வந்து அறிவிச்சிருக்காங்க, அதை வந்து எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கை வழியில் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு ஆளுமை. அவருக்கு இந்த விருது வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
நன்றி தோழர்.